வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தின் அலுவலகத்தில் உள்ள பனையூருக்கு வந்தார். அது வந்து எதுக்கு அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, மூன்றாம் கட்ட மாவட்ட செயலாளர் அறிவிப்பு மற்றும் மாற்றுக் கட்சியினர் இணையும் நிகழ்வு இன்னைக்கு வந்து நடைபெற்றுச்சு. ஸோ இது வந்து ரொம்ப நாளாகவே பேசிகிட்டு இருந்தாங்க. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து தாவேக்கில் வந்து இணைய போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சில நாட்கள் முன்புக்கு உறுதியாகவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்திருக்காரு, அவர் மீட் பண்ணிருக்கார் தளபதி விஜயை. ஸோ அவர் வந்து கட்சியில் வந்து இணைஞ்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொருத்தர் வந்து அதிமுகவில் இருந்து தாவேக்கால வந்து இணைஞ்சிருக்காரு. அவர் யாருன்னா சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள். ஸோ இவங்க ரெண்டு பேரையுமே சேர்த்து வந்து ரெண்டு மூணு பேருக்கு வந்து சேர்த்து பொறுப்பு வந்து வழங்கியிருக்காரு கட்சியில். ஸோ அதில் படி பார்த்தீங்க அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளராக வந்து நியமனம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா துணை பொதுச் செயலாளராக சிடிஆர் நிர்மல்குமார் அவர்களை வந்து நியமனம் பண்ணியிருக்காரு. ஸோ சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கேவோட ஐடி விங்கில் ஒர்க் பண்ணதாக சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி முக்கியமான ஒருத்தருக்கு வந்து பதவியும் இன்னைக்கு கொடுத்துருக்காரு. யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பேச்சாளர் ராஜ்மோகன் அவருக்கு. ஸோ ராஜ்மோகன் அவருக்கு வந்து என்ன பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்னா கொள்கை பரப்பு செயலாளர் பதவி வந்து வழங்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஜெகதீஷ் பழனிசாமி அவருக்கு வந்து என்ன தலைமை பொறுப்பு கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தலைமை கழக இணை பொருளாளராக பொறுப்பேற்கும் பதவி வந்து கொடுத்துருக்காரு தளபதி விஜய் அவர்கள். மேலும் சிலருக்கு வந்து பதவி கொடுத்துருக்காரு. ஸோ இவங்க எல்லாருமே வந்து முக்கிய பிரமுகராக வந்து க கருதப்படுறாங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆதவ் அர்ஜுனாவும் சிடிஆர் நிர்மல்குமாரும் அவர் வந்து இணைஞ்சது வந்து பெரிய டேர்னிங் பாயிண்டாகவும் பார்க்குறாங்க. ஸோ அரசியல் களத்தில் வந்து பெரிய ஒரு மாற்றத்தையும் வந்து எதிர்பார்க்கறதுக்காக பார்க்குறாங்க. ஏன்னா வந்து மற்ற கட்சியினர் வந்து இணையிறது வந்து ஒரு பக்கம் இருந்துட்டு இருந்தாலுமே இவங்கெல்லாம் வந்து பெரும்புள்ளியாக வந்து கருதப்படுறாங்க. ஸோ இவங்க வந்து இப்போ இணைஞ்சது வந்து ஒரு டேர்னிங் பாயிண்டாக தான் அமைஞ்சு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கள அரசியலும் சரி அரசியலும் சரி சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருன்னு தான் சொல்லலாம். ஸோ தமிழக வெற்றி கழகம் வந்து வேற லெவலில் நோக்கி போயிட்டு இருக்கு. இன்னும் இரண்டு நாட்களில் வந்து ஒரு வருட காலம் வந்து முடிய போகுது தமிழக வெற்றி கழகத்துக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரியான ஒரு இணைவு, அது ஒன் இயரில் வந்து இந்த மாதிரியான சம்பவம் நடக்கும்போது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து அரசியல் வந்து சூடு பிடிக்குங்கிறது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து சொன்ன மாதிரியே வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது தமிழகம் முழுவதும் ஸோ கள அரசியல் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து இருந்துகிட்டு இருக்குது. ஸோ மக்களுக்காக இனிமேல் கடுமையாக உழைக்க வேண்டும் அப்படிங்கிற அறிக்கையும் வந்து சொல்லியிருக்காரு தளபதி விஜய் அவர்கள். ஸோ வந்து இனிமேல் வந்து கள அரசியல் வந்து சூடு பிடிக்கும். ஸோ தமிழக வெற்றி கழகத்தின் வேகமாகவும் செயல்பாடுகள் இருக்கும். ஸோ எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம். ஏன்னா இன்னும் ஒரு வருட காலங்கள் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. ஸோ அதனால் வந்து தமிழகம் முழுவதுமே இந்த மாதிரியான ஒரு அரசியல் செய்திகள் வந்து பரபரப்பாக இனிமேல் வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இங்கே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து அதை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்காங்க. பல அரசியல் நிலைப்பாடுகளையும் வந்து தளபதி விஜய் அவர்கள் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம். ஸோ அதோட இம்பாக்ட், தமிழக வெற்றி கழகத்தோட இம்பாக்ட் வந்து நம்ம இப்போவே நல்லா பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இன்னும் ஒரு வார காலங்களில் வந்து நிறையவே பார்ப்போங்கிற நம்பிக்கையோட இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.